ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
பிறை கொண்டான், வார்சடையில் புனல் கொண்டான், நீர் கழுத்தில் கரை கொண்டான், நுதல் நடுவே கனல் கொண்டான், உறைவிடமாய் மறை கொண்டான், கைத்தலத்தில் மான்மழுவும் எம்முடைய இறை கொண்டான். அன்னவனின் இணையடிகள் போற்றி போற்றி. கொண்டவனின் திருச்சபையில் கொலுவிருக்க வருகின்றாள் வண்டமரும் பூங்குழலாள். வெட்ட வெளி பொட்டலிலே அண்டமெல்லாம் ஈன்றளித்த அம்பிகையாள். அன்னையென தொண்டரெல்லாம் துதி செய்யும் துர்க்கையவள் தாழ் போற்றி. உபதேசம் செய்கின்றான், உபதேசம் செய்கின்றான். ஐயன் உமையாளுக்கு கண்கள் இமையாளுக்கு ஞான உபதேசம் செய்கின்றான். அங்கொரு மயிலாட அன்னையின் மனம் நாட சங்கரன் கோபம் கொண்டான். அங்கொரு மயிலாட அன்னையின் மனம் நாட சங்கரன் கோபம் கொண்டான். மயிலாய் ஜனித்திட சாபம் தந்தான். செய்பிழை பொறுத்தாள பைரவி சிவகாமி கைகளை குவித்தாளம்மா. ஐயன் கருணையில் உரைத்தானம்மா. நீ புன்னை வனம் தேடி புள்ளி மயிலாகி அங்கம் அசைந்தாடும் போதிலே சிவலிங்கம் தோன்றும் புவி மீதிலே. அதை வண்ண மலர் தூவி வாழ்த்தி இசைப்பாட உன்னை ஆட்கொள்ளும் நாளிலே நான் வந்து தோன்றுவேன் நேரிலே.
சாமிக்கு இடமாய் சந்ததம் வாழ்பவள் பூமிக்கு வந்தாள் மயிலாக, பட்ட புன்னை வனமெல்லாம் மலராக. அழகுகளாலே மலர் பறித்தாளே, ஆண்டவன் சேவடி சேர்த்தாளே, தன்னை அண்டிய சாபத்தை தீர்த்தாளே. நல்ல மயிலார் புரியனும் இந்த இடம், அன்னை மயிலாய் அன்று வந்த இடம், கற்பகம் கபாலி இணைந்த இடம், இது அற்புதம் ஆயிரம் நிகழ்ந்த இடம்.
சைவம் காக்கும் தெய்வ புலவர் வாழ்க வாழ்க. சமயக்குறவர் ஞான சம்பந்தர் வாழ்க வாழ்க.
பச்சை பசுந்தளிராய் பகுத்தறிய பாலகனாய், பச்சை பசுந்தளிராய் பகுத்தறிய பாலகனாய், குச்சை மொழி குதப்பி குளக்கரையில் நான் அழுதேன். கொச்சை மொழி குதப்பி குளக்கரையில் நான் அழுதேன். கச்சை மூடி சவிர்த்து கருத்த மூளை பாலெடுத்து, கச்சை மூடி சவிர்த்து கருத்த மூளை பாலெடுத்து, பிச்சை கொடுத்தவளே பேசரிய அருட்கடலே. நான் பெற்ற நல்ல மகள் நச்சரவம் தான் தீண்டி ஊன் பெற்ற உயிர் விட்டாள். உலகினிலே தமிழ் பிழைக்க பாட்டு தருகின்ற பேரருளே, என் மகளை மீட்டு தருவீரே. மலர்த்தாளில் வீழ்ந்தேனே. மட்டிட்ட புன்னயம் கானல் மட மயிலை கட்டீட்டம் கொண்டான் கபாலி சரம் அமர்ந்தான். ஒட்டிட்ட பண்பின் உருத்தீர பல்கலத்தார்க்கு அட்டீட்டல் காணா பொரியோ பூம்பாவாய்.
தவனேசர் தன் மகளை தாரமென ஏற்றருள சிவனேசர் வேண்டி நின்றாரே. அவள் தான் படைத்த காரணத்தால் தாரமல்ல மகளென்று சம்பந்தர் வழி நடந்தாரே. ஞான சம்பந்தர் வழி நடந்தாரே. கையிலை நீங்கி கற்பகாம்பிகை மயிலை வந்த கதை இது. நல்ல பிரதோஷ நாளில் இறைவனும் இறைவியும் பவனி வருகின்ற காட்சி இது. மைவிழியார் கன்னியர்க்கு மணமுடிக்க வேண்டும் என்றால் கை கொடுப்பாள் கற்பகாம்பாள். மணமுடித்த மங்கையர்க்கு மாங்கல்யம் நிலைப்பதற்கும் கை கொடுப்பாள் கற்பகாம்பாள். மெய்யுருக பாடி நின்றால் மேன்மையெல்லாம் வருவதற்கு கை கொடுப்பாள் கற்பகாம்பாள். செய்தொழிலும் சிந்தனையும் சந்ததமும் உயர்ந்து நிற்க கை கொடுப்பாள் கற்பகாம்பாள். என்றும் கை கொடுப்பாள் கற்பகாம்பாள்.
அம்பாளுடைய ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணமா கிடைச்சிருக்குமா. அடடா, இந்த ஸ்தல புராணத்தை பத்தி நீ பாடுறச்ச உன் நாவிலிருந்து அந்த அம்பிகையே சங்கீதமாவும் சாகித்யமாவும் வெளிப்படுறா.
இந்த சன்னதி நிழல் பட்டாலே சங்கடமெல்லாம் தீர்ந்துடும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட கற்பகாம்பாளோட பெருமையை வாயார பாடுறத எனக்கு கஷ்ட வரமா நினைக்கிறேன்.
தீர்க்காயுசா இருமா.
போயிட்டு வரேங்க.